அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை தூதர் இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அடுத்து அவர்களது வாரிசுகளான இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் இறை தூதர்களாக அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வசனத்தில் கூறியிருக்கிறான். இந்த வேதத்தில் இஸ்மாயிலையும் நினைவூட்டுவீராக. நிச்சயமாக அவர் வாக்கை நிறைவேற்றுபவராகவும் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். அவர் தமது குடும்பத்தாருக்கு தொழுகையையும் ஜக்காத்தையும் ஏவக்கூடியவராக இருந்தார். தமது இறைவனால் திருப்தி கொள்ளப்பட்டவராகவும் இருந்தார். அல்லாஹ் மேலும் தன் திருமறையில் பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அவர்களையும் அல்லாவை அன்றி அவர்கள் வணங்கி வந்தவற்றையும் விட்டு அவர் விலகிய போது அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அன்பளிப்பாக வழங்கினோம். இருவரையும் நபியாக்கினோம். மேலும் அல்லாஹ் தன் திருமறையில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி பன்னெண்டு நூற்றி பதிமூணாவது வசனத்தில் நபியும் நல்லவருமான இஸ்ஹாக்கை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம். அவர் மீதும் இஸ்ஹாக் மீதும் பாக்கியம் செய்தோம். அந்த இருவரின் வழித்தோன்றர்களில் நல்லோரும் உள்ளனர், தெளிவாக தமக்கே தீங்கிழைத்தோரும் உள்ளனர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூத்த மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மவேல் கிமு பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அன்னை ஹாஜருக்கு பிறந்த அன்னார் ஜுர்ஹும் என்னும் குலத்தில் மணம் முடித்து கொண்டார்கள். அன்னாரிடமிருந்தே அரபு சந்ததிகள் தோன்றினார் என்பதால் அரபுகளின் தந்தை என்று புகழ் பாடுகிறார்கள். அரபு தீபகற்பத்தில் அவர்களின் வழித்தோன்றல்கள் பரவினர். அன்னாரின் வழித்தொண்டர்களில் வந்தவர்களே இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சலாமா பின் அக்வார் ரலியல்லாஹு அவர்கள் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பெறியும் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த பனு அஸ்ஆம் குலத்தை சார்ந்த சிலரை கடந்து சென்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்மாயிலின் மக்களே, அம்பெறியுங்கள், ஏனெனில் உங்கள் தந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அம்பெறியும் கலையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். நீங்கள் அம்பெறியுங்கள், நான் இன்னா குலத்தாருடன் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அம்பெறியும் போட்டியில் ஈடுபட்டிருந்த ஒரு ஒருவர் தம் கைகளை அம்பெறியாமல்